மாசரு மனமும் மனதோடு திண்மையும் நேசமுறு நெஞ்சமும் நெஞ்சோடு உண்மையும் சீர்பெற்ற உடலும் உடலோடு உறுதியும் ஆய்கின்ற அறிவும் அறிவோடு அடக்கமும் வேண்டும் என்னுள் உள்ளொளியாய் வளர வேண்டும் இறைவா. தெய்வத் தமிழ் சங்கம், மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம்னு தெய்வத்தை அங்க வச்சிருக்காங்க. நல்ல தீர்ப்பு கிடைக்கும் நம்பிதான் நடுவர் அவர்களே நான் பேச ஆரம்பிச்சேன்.
நம்பிக்கை தான் வேணும்.
அந்த அணி ரொம்ப உயர்ந்திருக்கு, நிறைய எடுத்துக்காட்டுலாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க. அவங்க எங்களுக்கு சார்பா தான் ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியவே இல்லைங்க நடுவர் ஐயா அவர்களே. நீங்க ஆரம்பிக்கும் போதே எங்களுக்கு சார்பா தான் ஆரம்பிச்சீங்க. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. ஐயாவை எடுத்துக்காட்டா வச்சு ஒண்ணு சொன்னீங்க, இந்த மூலையில நான் படிக்காத பையனை கொண்டு போய் உட்கார வைப்பேன், அவன்கிட்ட கேள்வி கேட்பேன். அந்த படிக்காமல் இருந்த எத்தனையோ பையன்களும் பொண்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிறைய பேர் ஆசிரியர் கண்டுகொள்ளாம, அதை அவங்களை கண்டுபிடிச்சு தங்கங்களா வைரங்களான்னு கண்டுபிடிக்காத எத்தனையோ மாணவர்கள், நம்ம நல்ல குழந்தை அறிவான குழந்தைன்னு ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ மாணவர்கள் தன் வாழ்க்கையில தனக்கு இருக்கிற தனித்திறமையை வைத்து முன்னேறி பெரும் பெயர் பெற்றவர்கள்லாம் இந்த உலகத்துல இருக்காங்க ஐயா. நீங்க எங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நீங்க எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சீங்க. முதல்ல எங்க வெற்றியை ஃபர்ஸ்ட் உறுதி பண்ணது நடுவர் ஐயா அவர்கள் தான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா படிக்காத பையன் நீங்க ஒதுக்கிதான் வச்சீங்க ஆசிரியர் அவர்களே.
நீங்க என்ன வம்புல மாட்டி விடுறீங்களே.
படிக்காத பையன் ஒதுக்கிதான் வச்சீங்க. ஆனா அவனுக்குள்ள என்ன திறமை இருக்கு, அவன் எதுல நல்லா வருவான் அப்படின்னு கண்டுபிடிச்சு கொண்டு வர்றது நாங்க தாங்க ஐயா. உங்களுக்கு 60 குழந்தைகள் இருக்காங்க வகுப்புல நீங்க சொன்னீங்க, பெருமையா சொன்னீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். கண்டிப்பாக 60 குழந்தைகள் இருக்கு. ஒரு குழந்தையே சமாளிக்க முடியாத இந்த காலத்துல 60 பிள்ளைகளை வச்சு 60 பிள்ளைகளுக்கும் நான் அறிவை சொல்லி தருவேன், 60 பிள்ளைகளையும் சமமா பார்ப்பேன், எல்லா திறமையும் கண்டுபிடிப்பேன். நடக்கிற காரியங்களா நடுவரையா அவர்களே? ஏதாவது சொல்லணும்னா சும்மா சொல்லிட்டு கூடாதுங்க ஐயா. எங்களுக்கு தெரியும் எங்க பிள்ளைங்களோட தனித்திறமை என்ன, அவங்களுக்குள்ள என்ன ஒளி ஒளிந்து கொண்டிருக்கிறதுன்னு தோண்டி எடுக்கக்கூடிய கடமை எங்களை மாதிரி பெற்றோர்கள் கிட்ட தான் இருக்கு. வீட்டு சூழ்நிலையை நல்ல சூழ்நிலையா கொடுத்து, நல்ல உணவு கொடுத்து, நல்ல உடை கொடுத்து, நல்ல பள்ளியில சேர்த்து, நல்ல ஆசிரியர் இருக்காங்கன்னு உத்து உத்து பார்த்து, சாயந்தரம் கொண்டு போய் ஒரு டியூஷன் வகுப்புல விட்டு, அதுக்கு தூரம் கொண்டு போய் ஒரு பாட்டு கிளாஸ்ல விட்டுட்டு, அந்த கிளாஸ்ல விட்டு, அதை விட்டு இங்க விட்டுன்னு நாங்க நொந்து போற கடமை எங்களுக்கு தாங்க ஐயா தெரியும். நீங்க காலைல 8 மணி நேரம் பாடம் நடத்துறீங்க, 7 மணி நேரம் வகுப்பு, 8 பாட வேலை இருக்கு. நான் ஒரு வேதியியல் ஆசிரியர் சொல்றேன், 2 வால்யூம் புக்குங்க ஐயா +2க்கு. ஐயோ கண்ணுங்கெல்லாம் காங்கெல்லாம் தள்ளுதுங்க ஐயா. எதை சொல்லி கொடுக்கறது எதை விடுறது ஒண்ணுமே தெரியல. அப்புறம் போய் அந்த பிள்ளைக்கு தெரியுமா, இந்த பிள்ளைக்கு தனித்திறமை இருக்கா, இவ படிக்கிறாளா, ஒட்டு மொத்தமா class work, home work, test, போர்ஷனை முடிக்கணும், இன்னைக்கே முடி நாளைக்கே முடி, காலைல ஒரு டெஸ்ட் சாயந்தரம் ஒரு டெஸ்ட், இத்தனை எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியர் வந்து அந்த பிள்ளைய தோண்டி கண்டுபிடி. என்னங்க ஐயா சொல்ல வரீங்க நீங்கன்னு எனக்கு புரியல.
கொஞ்சம் நல்லா சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நான் எங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும். நீங்க எல்லா பெற்றோர்கள் தான், உங்களுக்கு தெரியும். உங்க குழந்தைகளை எப்படி நீங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் போய் அலைஞ்சு, நீங்க முருகானந்தம் ஐயா அவர்கள் இன்னொன்னு சொன்னீங்க, அவர் மாணவியை பாராட்டினார். உண்மைங்க ஐயா, நாங்க பாராட்டுவோம் ஆசிரியரா இல்லைன்னு சொல்லல. அந்த மாணவிக்கு பாட தெரியாதுன்னு கூட அவருக்கு தெரியாதுங்க ஐயா. வகுப்புல இருக்கும்போது அவர் பாடுவான்னு கூட அவருக்கு தெரியாது. எனக்குள்ள ஒரு புள்ள இருந்துச்சு என் கிளாஸ்ல, 2 வருஷம் என் கூட தான் இருந்துச்சு. ரொம்ப அமைதியா இருக்கும், எது கேட்டாலும் ரொம்ப பவ்யமா பதில் சொல்லும், சந்தோஷமா இருக்கும், பேசும்போது நல்லா அமைதியான ஒரு குழந்தை இருக்கு. அமைதிங்கிறது அறிவுக்கான அடையாளம் இல்ல, அது தெரியல இந்த காலத்துலங்கிறது உண்மை. அதுக்கப்புறம் கடைசி நாள்ல உங்க வகுப்பாசிரியர் பத்தி ஏதாவது பேசுங்க, யாராவது வந்து பேசுங்கன்னு சொல்லும்போது பிரிவு உச்சார விழால அந்த பொண்ணு எந்திரிச்சு வந்துச்சு. எனக்கு ஒரே ஷாக். அப்படி பார்த்தேன், ஐயோ இவளு பேசவே மாட்டாளே வகுப்புல, என்னெல்லாம் சொல்ல போகுதோ குழந்தை. அப்படி வந்து நின்னாங்க ஐயா. அந்த பேச்சோட வீச்சு எப்படி இருந்தது தெரியுமா? ஆங்கிலத்துல சரளமா கட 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 கடன்னு அத்தனை அப்படியே பொறிச்சு தள்ளிட்டா. அத்தனை பேரும் பாராட்டினாங்க. எனக்கு தெரியல, 2 வருஷமா என் வகுப்புல இருந்த பிள்ளைக்கு ஆங்கிலத்துல இவ்வளவு பெரிய சொல்லாடல் இருக்கும்னு எனக்கு தெரியாது. உண்மையாலுமே இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இப்ப நிறைய இருக்கும். காரணம், எங்களுக்கு படிச்சோம்னு சொல்லிட்டு எல்லாம் பழக முடியாது. எங்களுக்கு தனி கவனம் இருக்காம போயிருந்த ஆசிரியர்கள்கிட்டன்றதுதான் உண்மை. ஆசிரியர்களாக எங்களுக்கு உண்மை. நானும் ஒரு ஆசிரியர், இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எத்தனை வகுப்புகளுக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தை இருக்கு. அது இப்பதான் வந்து வங்கி தேர்வு எழுதி பெரிய ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. அந்த வங்கி தேர்வு எழுதும் போது அவங்க வீட்டுல எவ்வளவு மன போராட்டங்களும் எவ்வளவு பண போராட்டங்களும் இருந்தது தெரியுமா? அந்த குழந்தைக்கு அவரு 4 வருஷம் டைம் கொடுத்தாரு. 4 வருஷம் அந்த கொடுத்த நேரம் எப்படின்னா, அவரோட பணத்தை எல்லாம் கொடுத்து எல்லாமே உட்கார வச்சு தனியா ஒரு இடம் கொடுத்து எல்லாமே கொடுத்து தான் குழந்தை வரணும்னு போராடுறதுக்கான அந்த உண்மையான அந்த எண்ணம் யார்கிட்ட இருக்குங்க ஐயா? நாங்க பாட ஆசிரியர்களாகி ஆசிரியர்கள் பாடம் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுறோம். அதுக்கப்புறம் போனோம்னா கூட ஐயோ இப்பதான் வகுப்பு விட்டு வரோம், ஒரு வானம் பண்ணி தொல். உண்மையா இல்லையாங்க ஐயா? நீங்க எத்தனை பேர் வகுப்பு நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பையனை கூப்பிட்டு வச்சு உனக்கு தனித்திறமை இருக்கா, வாப்பா உனக்கு பாட்டு வேணுமா, பேச்சு வேணுமா, நான் உனக்கு எங்கெல்லாம் கூட்டு போறேன். இல்ல, எந்த திறமையும் அந்த பாட்டு பாடின குழந்தையோட திறமையை வளர்த்தது கூட அவங்க பெற்றோர்கள் ஒவ்வொரு இடமா கூட்டு போய் கூட்டு போய் தான். நானும் பேச கற்றுக்கொண்டது என் தாயிடமிருந்து தான். என் தாய் எப்பொழுதுமே நான் எந்த வகுப்புல பேச்சு போட்டிக்கு போனாலும் என் கூடயே வருவாங்க. இரவு நேரமானாலும் எத்தனை நேரமானாலும் இருந்து என்ன கூட்டிட்டு போவாங்க. என்னோட ஆசிரியர்கள் இல்லைங்க ஐயா, என்னுடைய தாய் தான். இதுதான் நீங்க அழகான ஒரு தலைப்பு வச்சீங்க, எதிர்கால ஏந்தல்களை வார்ப்பதில். வார்க்கறதுக்கு ஆசிரியர்களுக்கு நேரம் இல்லைங்க ஐயா. வார்க்கக்கூடிய பணியை செய்யறது பெற்றோர்கள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. எங்களுக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு என்கிட்ட. ராமரை பத்தி பேசுனீங்க, பரதனை பத்தி பேசுனீங்க, அப்புறம் எல்லாம் வசிஷ்டரை பத்தி எல்லார பத்தியும் பேசுனீங்க. எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. துரியோதனன் சிறந்தவரா இல்ல பஞ்சபாண்டவர்கள் சிறந்தவர்களா? சொல்லுங்க ஐயா.
எப்படி அவர்கள் தெய்வ அம்சமாக பிறந்தவர்கள். அங்கேயே ஆசிரியர்கள் அடிபட்டு போயிடறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பாடம் சொல்லி கொடுத்தது யாருங்க ஐயா?
ஆசிரியர் ஒரு ஆசிரியர் துரோணாச்சாரியார்.
ஒரே ஆசிரியர் தானுங்க ஐயா. அப்ப ஏங்க ஐயா அவர் அப்படி போனாரு, இவர் இப்படி போனாரு? ஆசிரியர் தானுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. துருவன் அங்கு குந்தி என்ற ஒரு அந்த தாய் இருந்தா அவங்கள வழி நடத்துறதுக்கு தெய்வ அம்சமாக பிறந்த அந்த குழந்தைகளை வழிநடத்த குந்திங்கிற தாய் அங்க இருந்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்தாங்க எது நல்லது எது கெட்டது, இப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள் தர்மருடைய வழியால எல்லாரும் பணிந்து அந்த குடும்பம் நல்லபடியாக இருந்ததால அந்த குடும்ப பாசத்தோடு கடைசி வரைக்கும் தனையனுடைய சொல்லை தட்டாதவர்களாகத்தான்.